வணக்கம் நேர்களே, நீங்கள் இணைந்திருப்பது கனடியன் ஜாப்ஸ் தமிழுடன். இதுவரை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத கனடிய சொந்தங்கள் இருந்தால் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். என்று சொன்னால் ஏராளமான வேலைவாய்ப்பு அப்டேட்ஸ் டெய்லி அப்டேட் பண்றோம் நேர்களே. பத்துக்கும் மேற்பட்ட அப்டேட்ஸ் வருகுது. ஸோ அப்படி வருகின்ற போது எல்லாம் நோட்டிஃபிகேஷன்ல வராது. ஆகவே சப்ஸ்கிரைப் பண்ணா தான் யூடியூப் அல்கோரிதம் உங்களுக்கு இதை காட்டும். சரி, பார்க்கலாம். இன்றைய நாளுக்கான ஒன்பதாவது வேகன்சி பார்த்தமாக இருந்தால் பொட்டில் டிப்போட் சூப்பர்வைசர், பாட்டில் கிடங்கு ஒன்றிலே மேற்பார்வையாளருக்கான ஒரு வேகன்சி அப்டேட் இது. ஏர்ட்ரி அல்பர்டாவிலே தான் இந்த வேகன்சி இருக்கின்றது. ஒரே ஒரு வேகன்சி தான் இருக்குது. இது ஒரு முழு நேர நிரந்தர வேலை. சம்பளத்தை பொறுத்தவரையிலே நேர்களே மணித்தியாலத்திற்கு முப்பத்தி ஐந்து புள்ளி நாற்பது சதம் டாலர்ஸ்ல வந்து சலரியாக கிடைக்கும். இந்த பணிக்கு வந்து உயர்நிலை பள்ளி சான்றிதழ் அவசியமாக இருக்கும். அனுபவம் தேவையில்லை, பயிற்சி வழங்கப்படும். கனடிய குடிமக்கள், நிரந்தர பதிவாளர்கள் மற்றும் செல்லுபடியாகும் வேலை அனுமதியுடன் கூடிய தற்காலிக பதிவாளர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும். விண்ணப்பிப்பதற்கான இறுதி தேதி ஜூன் பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. நேர்களே, மின்னஞ்சல் அட்ரஸ் மற்றும் தபால் மூலமாக கூட நீங்கள் உங்களுடைய விண்ணப்பங்களை அனுப்பலாம். இமெயிலை சொல்றேன், நோட் பண்ணிக்கங்க. A I R D R I E B O T T L E D E P O T J O B S at Gmail dot com. அதே போல தபால் மூலம் அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொன்னா யூஎன்ஐடி, அதாவது unit hash one one three இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு main street S C Airdrie Alberta T four B three G four இந்த அட்ரஸுக்கு நீங்க தபால் மூலமாகவும் அனுப்பலாம். ஸோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் வாட்ஸ்அப் குரூப்ல அப்டேட் பண்ற நேயர்களே, ஸோ அதில் பார்த்து உங்களுக்கு இந்த வேலை செட் ஆகும் அப்படின்னு சொன்னா நீங்க இதுக்கு அப்ளை பண்ணுங்க. ஸோ வாட்ஸ்அப் குரூப்புக்கான லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கப்பட்டிருக்கின்றது. முதலாவது கருத்துரையிலையும் இருக்கும். ஸோ அதை பார்த்துட்டு ஜாயின் பண்ணுங்க. ஜாயின் பண்றதுக்கு உங்களுடைய கனடிய தொலைபேசி இலக்கங்களை மட்டும் பயன்படுத்துங்க. அதே போல கனடாவில் வேலை தேடிக்கொண்டிருக்கின்ற உங்கள் உறவுகள் நண்பர்களுக்கு இந்த வேகன்சி விவரத்தையும் வந்து அனுப்பி வைங்க. மீண்டும் ஒரு வேகன்சி அப்டேட்டுடன் சந்திப்போம். அது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இருக்கிறதையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.